வணக்கம், Big mom kumudam. இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது தேங்காய் அதிரசங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு பூரி மாதிரி உப்பி வருங்க. சாஃப்டாகவும் இருக்கும், ஈஸியாக செய்யலாங்க. நல்லா பழக்கப்பட்டவங்க தான் அதிரசம் செய்யணும் அப்படின்னுலாம் இல்லை. தேங்காய் அதிரசம் பிகினர்ஸ் கூட செய்யலாங்க. ரொம்ப சுலபமாக வரும். மாவு மட்டும் அந்த பதத்துக்கு அரைச்சிக்கணுங்க. எந்த அளவுக்கு அரிசி, எந்த அளவுக்கு சர்க்கரை, தேங்காய் எல்லாம் கரெக்டாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா யார் வேணுனாலும் செய்யலாங்க. ரொம்ப சுலபமான ஒரு பலகாரம். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு படி அரிசிக்கு எட்நூறு கிராம் சர்க்கரை போட்டுக்கலாங்க. நல்ல ச இனிப்பு வேணும் அப்படிங்கிறவங்க எட்நூறு கிராம் போட்டுக்கலாம். கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏழ்நூறு கிராம், ஆறுநூற்றி ஐம்பது போட்டுக்கிட்டிங்கன்னா கூட சரியாக இருக்குங்க. அதுக்கு ஒரு தேங்காய்ங்க, ஒரு படி அரிசிக்கு ஒரு தேங்காய் அப்போதைக்கு உடச்சி தாங்க திருவணும். பாருங்கள், அரிசியை நம்ம நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. ஊறினதுக்கப்புறம் ஒரு துணியில் வடிகட்டி போட்டுட்டு நல்லா ஃபேன் காற்றுல உணரட்டுன்னு இப்படி கையில் அள்ளி பார்த்தோம்னா ஈரம் இருக்கணுங்க. கையில் ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். நான் மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கிறேங்க. நீங்கள் நிறைய போட்டிங்க அப்படின்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாங்க. மிஷினில் சொன்னீங்கன்னா தேங்காய் அதிரசத்துக்குன்னு சொன்னால் அரைச்சி கொடுப்பாங்கங்க அவங்க. நம்ம அந்த அதிரசத்துக்கு அரைக்கிற மாதிரி கொஞ்சம் நர நரன்னு அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் நைஸாக இருக்கணும். பாருங்கள், நல்லா நைஸ் கண்ணில் போட்டு ஜலிச்சுக்கிறேன். எல்லா மாவையுமே அது மாதிரி தாங்க ஜலிச்சு எடுக்கணும். அந்த அதிரசத்துக்குன்னா பாதி கொஞ்சம் நைஸ் கண்லேயும் பாதி வந்து நல்லா அந்த பெரிய கண் இருக்கிற ஜல்லடையிலையும் போட்டு சலிப்பாங்க. அந்த மாதிரி இல்லைங்க, இது எல்லாமே கொஞ்சம் நைஸ் கண்லேயே ஜலிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை போடுறேங்க. ஒரு படி அதிரசத்துக்கு நல்ல இனிப்பு வேணும் அப்படின்னா எட்நூறு கிராம் சர்க்கரை வேணுங்க. கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருந்தால் போதும்னா ஏழ்நூறு, அறநூற்றம்பது அந்த மாதிரி போட்டுக்கலாங்க, அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. அதே மாதிரி ஒரு படிக்கு ஒரு தேங்காய் முழுசாக போட்டுறணுங்க. அந்த தேங்காய் அப்போதைக்கு உடச்சி திருவுனிங்கன்னா பாருங்கள், புளியும் போது பால் வரும். அந்த பாலும் சர்க்கரையும் சேர்ந்து அப்படியே பாருங்கள், அந்த மாதிரி பால் வரணுங்க. நல்லா தேங்காய் பெரிய தேங்காயும் இருக்கணுங்க. இளங்காய் அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. முத்துன காயாக பெரிய காயாக போடணும். அந்த பருப்பு மொத்தமாக இருக்கணுங்க. நிறைய தேங்காய் பூ இருக்கணும். கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இன்னொரு மூடி கூட எடுத்து இன்னொரு தேங்காய் உடச்சி அதில் கூட கொஞ்சம் திருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வர வரன்னு புட்டு மாவு மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுது. கொஞ்சம் நம்ம பிசைய பிசைய பாருங்கள், அந்த சர்க்கரையும் தேங்காயும் சேர்ந்து கரெக்டாக நமக்கு எடுத்து தட்டுற பதத்துக்கு வந்துருச்சுங்க. அதுதான் பதம். அந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு ப பத்து நிமிஷம் மறுபடியும் மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு திரும்ப எல்லா மாவையும் ஒரு தடவை கலந்து விட்டு ஒரு பாத்திரத்தில் மூடி வச்சிடலாங்க. இது இப்படியே ஒரு எட்டு மணி நேரம் இருக்கட்டுங்க. கரெக்டாக எட்டு மணி நேரம் தாங்க இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது.
ஏழு மணி நேரம் டு எட்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் போட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு மேலே வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா பதம் மாறிக்குங்க. ஒன்று எண்ணெய் இழுக்க ஆரம்பிக்கும், இல்லைன்னா புளிப்பு தட்டிக்கும். தேங்காய் போட்டிருக்கிறோம், அதனால் புளிப்பு தட்டிக்கும். அந்த அதிரசத்து மாவு மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தெல்லாம் போட முடியாதுங்க. இது இப்போ இடித்து வச்சோம் அப்படின்னாக்கா உடனே போட்டுறணுங்க. பாருங்கள், இப்போ நான் தட்ட ஆரம்பிச்சிட்டேன். எல்லா மாவையும் ஒரு வாழை இலையில எண்ணெய் தடவி சின்ன சின்னதாக உருட்டி வச்சுக்கிறேங்க. நான் கொஞ்சம் சின்னதாக தான் அதிரசம் போடுவேங்க. வேணும்னா இன்னொன்று எடுத்து சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த சைஸில் தட்டணும்னு உங்களுக்கு தோணுதோ அந்த மாதிரி தட்டிக்கிங்க. பெருசு பெருசாகவும் தட்டிக்கலாம், கச்சிதம் கச்சிதமாகவும் தட்டிக்கலாம். ஏன்னா இப்போல்லாம் அதிகம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, வேஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு சின்ன சின்னதாக போட்டோம்னா மறுபடியும் கூட ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. பெருசு பெருசாக தட்டினோம்னா பாதியை சாப்பிட்டுட்டு பாதியை வேஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக பாருங்கள், ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி இன்னொரு சின்ன வாழை இலையில எண்ணெய் தடவிக்கலாங்க. தடவிக்கிட்டு கீழே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கேக் டின் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் ஏதாவது ஒரு கிண்ணம் அந்த மாதிரி அடியில் ஃப்ளாட்டாக இருக்கணுங்க. அந்த மாதிரி இதில் இல்லைன்னா கவுண்டர் டாப்பில் கூட வச்சு தட்டிக்கலாங்க. இது கொஞ்சம் எடுக்கிறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வச்சு நான் தட்டுறேங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி அந்த உருண்டையை எடுத்து வச்சு அப்படியே லேசாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி மாவு இருக்கணுங்க. அப்படி தட்டி விட்டோம்னா போதும். மாவு ஒரு பக்கம் எச்சாக இருந்து ஒரு பக்கம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா சரியாக அதிரசம் வராதுங்க. கரெக்டாக எல்லா பக்கமும் ஒரே அமுக்கு இந்த மாதிரி அமுக்குனோம்னா எல்லா பக்கமும் மாவு கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆகிக்கும். அப்படியே லேசாக கொஞ்சம் தட்டி விட்டோம்னா போதுங்க. பாருங்கள், இப்படி அப்படியே உப்பி வரணும், பூரி மாதிரி உப்பி வந்துடணும். அப்போ தான் மாவு கரெக்டான பதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ரெண்டாவது எண்ணெயும் கரெக்டாக காஞ்சிருக்கணுங்க. ரொம்ப காய்ஞ்சிருந்துச்சுனாலும் போட்டோன்னே செவந்து போயிடும், உள்ளே மாவு வேகாமல் இருக்கும். அது காய்ச்சல் சரியில்லை, எண்ணெய் காய்ச்சல் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் சப்பட்டை சப்பட்டையாக வந்துருங்க. அதனால் எண்ணெயும் கொஞ்சம் கரெக்டான காய்ச்சலில் இருக்கணுங்க. நம்ம போடுறது மாவு ஒரு பக்கம் எச்சா இல்லாமல் ஒரு பக்கம் கம்மியாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி போடக்கூடாதுங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு அதிரசம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும், கரெக்டாக வந்துடும். இல்லைன்னா இதே மாதிரி மேலே இன்னொரு பாத்திரத்தை வச்சு அப்படியே லேசாக அமுக்கி விட்டு அமுக்கி விட்டு அப்படியே எடுத்து போட்டுக்கலாங்க. அந்த மாதிரியும் செய்யலாம். அது மாவு எல்லா பக்கமும் கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இது நீங்கள் இந்த மாதிரி தட்டி போட்டிங்க அப்படின்னா பூரி மாதிரி உப்பி இருக்குங்க. உள்ள மாவு கொஞ்சம் கூட ஒட்டியே இருக்காதுங்க. நம்ம அதிரசத்தை புட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா நீங்கள் ஃபஸ்ட்டு இதுலேயே பார்த்துருப்பீங்க, மா அப்படியே உள்ளே வந்து வெறும் காற்று தான் இருக்கும். அந்த பூரி விரிஞ்சு இருக்கும்போது இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி ஒட்டி இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி தான் இருக்கும். உள்ளே வந்து மாவே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு நம்ம தட்டி போட்டோம் அப்படின்னாக்கா சூப்பராக இருக்கும்.
நீங்கள் பத்து நாளைக்கு வச்சுருந்தீங்கன்னா கூட கெடாதுங்க. தேங்காய் போட்டிருக்கோம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் யோசிக்கவே வேண்டாம். பத்து நாளைக்கு இருந்தால் கூட இந்த அதிரசம் கெடாது. எடுத்து சுட்டு எடுத்து ஒரு மூணு நாலு மணி நேரம் அப்படியே காத்தோட்டமாக வச்சுருந்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஜம்படத்தில் எதுலையாவது கீழே ஒரு நாலஞ்சு டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுட்டு அதில் எல்லாம் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா குழந்தைங்க பத்து நாளைக்கு கூட சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது இது சாப்பிட பாருங்கள், இந்த மாதிரி தட்டிக்கிங்க. நான் அப்படியே கையிலேயே எடுத்து டக்கு டக்குன்னு தட்டுறேங்க. தட்டி பழக்கம் இருக்கிறதுனால அப்படி டக்கு டக்குன்னு தட்டி போட்டுடலாங்க. ஒருத்தர் போட்டு ஒருத்தர் எடுத்தாக்கா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஒருத்தரே தட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தரே எடுக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் நல்லா பழகிக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னாக்க குழந்தைங்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்கங்க. அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க. கடையில் வாங்குறதெல்லாம் என்ன நீங்கள் இது பண்ணி வாங்கினோம்னாலும் அந்த டேஸ்ட்டு மாறிக்குங்க. நம்ம வீட்டில் சே மாவு இடித்து வச்சு அப்போதைக்கு இந்த ஃப்ரெஷ்ஷான மாவில் நல்ல எண்ணெயில் சுடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரியவங்களே செ நிறுத்தலான்னு நினச்சா கூட நிறுத்த முடியாதுங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்க சொல்லும். ஒன்று எடுத்து சா போதும், சின்னதாக தானே போட்டிருக்குறோம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, திரும்ப ஒன்று சாப்பிட்லாம் திரும்ப ஒன்று சாப்பிட்லாம் அப்படின்னே ஆசையாக இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.